வணக்கம் நண்பர்களே. இப்போ சமீபத்தில் Srilanka போய் திரும்பி இருக்கிறார் நம்ம விவசாயிகள் தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கத்துடைய நிறுவன தலைவரான எம் எஸ் செல்வராஜ் போயிட்டு வந்திருக்கார். எதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா, nyeleni குளோபல் conference அப்படிங்கிற ஒரு எட்டு நாள் மாநாடு Srilanka வில் கண்டியில் நடந்திருக்கு. அதில் நூற்றி பத்து நாடுகள் கலந்துருக்கு, ஆயிரம் பேருக்கு மேலே பிரதிநிதிகள் கலந்துருக்காங்க. அதில் என்ன நடந்தது, அதில் எந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளுக்கு அவங்களுக்குள்ள பரிமாறப்பட்டது, இந்த புவி வெப்பமயமாதல், இயற்கை பே சம்மந்தப்பட்ட பல்வேறு விஷயங்கள், உலகத்தை எப்படி காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை எல்லாம் அதில் ஆராய்ச்சி பூர்வமாக பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு அங்கத்தை பிரதிநிதியாக அவர் போய் கலந்துருக்காரு. அது மட்டும் அல்லாத இலங்கையுடைய சூழ்நிலைகள் இப்போ எப்படி இருக்குது, அதாவது பத்து வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நடந்த போருக்கு பின்னாடி இன்றைக்கி இலங்கை தமிழர்களுடைய வாழ்நிலை எப்படி இருக்குது, ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய பொருளாதார சீர்குலைவு இலங்கையில் ஏற்பட்டு படாத பாடுபட்டது உலகமே அறியும்.
வணக்கம். நாங்கள் வந்து கொழும்புல இருக்கிறோம். கொழும்புல இருந்து கண்டிக்கு போயிட்டு இருக்கிறோம். அருமையான ஏரியா. முன்னாடி பாருங்க, வாகனம் வேற போயிட்டு இருக்கு.
அந்த விஷயத்தில் இன்றைக்கி அது எவ்வளோ முன்னேறி இருக்குது. அதுக்கு பின்னாடி அதிபராக வந்த அனுரா குமார திசைநாயகா இப்போ எப்படி இருக்கார், அவருடைய ஆட்சி பரிபாலனையெல்லாம் எப்படி இருக்குது, இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்களை பார்த்துட்டு வந்திருக்கார். எம் எஸ் செல்வராஜுடன் மக்களுக்காக கொடுக்கறதுக்கு இதை நம்ம எடுக்கிறோம். வணக்கம் தோழர், இந்த பயணத்தை பற்றி சொல்லுங்க கொஞ்சம்.
வணக்கம். இது வந்து எல்விசி அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அது ஒரு சர்வதேச அமைப்பு, லாவியா கேம்பசினா. இது வந்து லத்தீன் அமெரிக்க நாடுகளில் உருவான ஒரு இடதுசாரி சிந்தனையாளர்கள் உள்ளடக்கிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு வந்து உலகம் முழுவதும் குறிப்பாக பல நாடுகளில் ரொம்ப அவங்க வந்து உணவுக்கான இறையாமை அப்படிங்கிறத மையப்படுத்தி பல பணிகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து ஒரு நாடுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அந்த நாட்டுடைய விவசாயத்தை சார்ந்து தான் இருக்கிறது. அது குறிப்பாக தற்சார்பு விவசாயம், காலநிலை மாற்றத்துக்கு ஏற்றவாறு அல்லது சுற்றுச்சூழலை கெடுக்காதவாறு இயற்கையுடன் இணைந்து உணவுக்கான பயிர்களை பல்வேறு விஷயங்களை உருவாக்குவது அது ஒரு நாட்டில் மிக முக்கியம் அப்படிங்கிறத மையப்படுத்தி தான் இந்த எல்விசி வந்து செயல்படுது. அதோடைய துணை அமைப்புகளாக பல அமைப்புகள் வந்து இருக்கிறது. இது வந்து ஏற்கனவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு கொலம்பியாவில் இதோடைய மாநாடு நடந்தது. அப்போ நானும் அதுக்கு போயிருந்தேன்.
ம் ம்
அது பிரம்மாண்டமாக பல்வேறு நாடுகள் கலந்துக்கிட்டு நடந்தது. அதுக்கு அடுத்து வந்து இது வந்து இந்தியாவில் தான் இந்த இதை குறிப்பாக ஆசியாவில் இந்தியாவில் நடத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அதுக்கான சூழல் வந்து இங்கே சரியாக இல்லை. அதனால் இது வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய இலங்கைக்கு வந்து மாற்றிட்டாங்க. இந்த மாநாட்டுடைய தலைப்பு வந்து nyeleni குளோபல் conference அப்படிங்கிற பேரில் தான் நடந்தது. இந்த நைலேனி அப்படிங்கிறது ஆப்பிரிக்காவில் பாலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பேர்.
ம்
அந்த அங்கே வந்து ரொம்ப வந்து முற்போக்காக விவசாயத்தில் அடிப்படையான மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிகாரங்களில் எல்லாத்துலேயும் முன்மாதிரியாக அங்கே இருந்திருக்காங்க. ஸோ அதனால் அந்த தலைப்பில் இந்த மாநாடு இலங்கையில் நடந்தது. இது வந்து கடந்த மாதம் கிட்டத்தட்ட வந்து ஆறாம் தேதி தொடங்கி பதிமூணாம் தேதி வரைக்கும் நடந்தது. உலகம் முழுவதும் இருந்து இதில் குறிப்பாக நூற்றி பத்து நாடுகளுக்கு மேலே இதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்தியாவிலிருந்து நாங்கள்லாம் போயிருந்தோம்.
எத்தனை பேர் போயிருந்தீங்க?
நாங்கள் ஒரு இருபது பேருக்கு மேலே இந்தியாவிலேருந்து போயிருப்போம்.
தமிழ்நாட்டில்?
தமிழ்நாட்டில் ஒன்று ரெண்டு பேர் தான்.
ம்
மற்றபடி டெல்லியில் பல்வேறு மாநிலங்கள்லேருந்து பல பேர், கர்நாடகா அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அந்த கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு மேலே இருப்பாங்க. அது அதுக்கான ஏற்பாடு வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு மோன்லா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. அது வந்து இலங்கையில் நம்ம நீலகிரி மாதிரி ஒரு மலை மாவட்டம் கண்டி, இலங்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி, அங்கே தான் நடந்தது. அந்த கண்டியில் ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி இருக்குது.
ம்
ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு ஏக்கரில் ரொம்ப அருமையாக நடக்கக்கூடிய ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி, கூட்டுறவு உற்பத்தியாளர் சங்கம் வந்து இருக்குது.
ஒரே
அது ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு கட்டடம். அங்கே தான் அதுக்கான ஏற்பாடு பண்ணாங்க. இந்த வந்தவங்க எல்லாத்தையும் வந்து அங்கே அந்த பகுதியில் கண்டியில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் வந்து தங்க வச்சுருந்தாங்க. மாநாடு அப்படிங்கிறது குறிப்பாக ஒரு பிரம்மாண்டமான ஒரு அரங்கம். அது அந்த அரங்கத்தில் நடந்தது. அதில் வந்து இந்த நூற்றி பத்து நாடுகள்லேருந்து வந்த பிரதிநிதிகள் கலந்து கொண்டார்கள். அது அது வந்து என்னென்னா, அந்த நிகழ்ச்சி தொடங்கும் போதே அதை வந்து ஒரு ஒரு குறிப்பாக எதையாவது மனிதர்களோட சம்மந்தப்பட்ட ஒரு சுற்றுச்சூழலை காப்பாற்றுற மாதிரி அந்த மாதிரி ஒரு நிகழ்வோடு தான் அதை தொடங்குவாங்க. அதுக்கு அவங்க சொல்லும் போது வந்து மிஸ்டிக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அது குறிப்பாக பிரேசிலில் ரொம்ப ஃபேமஸ்ஸு.
ஓஹோ.
நம்ம ஊர்களெல்லாம் இப்போ ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் நடக்கும்போது நம்ம நேரடியாக பண்ணுவோம். அங்கே அப்படியெல்லாம் பாட்டு பாடி சில நிகழ்ச்சிகள் அது உள்ளேயே நடத்தி அப்படி பண்ணுவாங்க. சில நாடகம், சில பாட்டு, சில டான்ஸு, அதுக்கு வந்து மிஸ்டிக்கான்னு இருக்கும். அந்த மிஸ்டிக்காவோடு அது தொடங்கினது. அப்போ உலகம் முழுவதும் உள்ளவர்கள் எல்லாரும் அதில் பங்கெடுப்பாங்க. ஒரு ஆள் மட்டும் இல்லாமல் எல்லாம் பங்கெடுக்கிற மாதிரி அந்த நிகழ்ச்சி வந்து தொடங்கினது.
ம் ம்
அதுக்கப்புறம் குறிப்பாக இலங்கையுடைய பாரம்பரிய நடனம், இலங்கையில் இருக்கக்கூடிய முக்கியமாக அந்த மக்கள் அனுபவிக்கக்கூடிய பிரச்சனைகளை நாடகங்களாக சில கலை நிகழ்ச்சிகளாக அதில் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ப்ரெசன்ட் பண்ணாங்க. குறிப்பாக இந்தியாவில் நம்முடைய திரைப்பட கலைஞர் இவர் நம்ம பிரகாஷ்ராஜ் வந்து ஒரு நாள் கலந்து கொண்டு ஒரு இரவு வந்து அவர் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மனித உரிமையொட்டி ஒரு கவிதை அப்புறம் பாடல்களோட ஒரு பிரம்மாண்டமாக ஒரு நிகழ்ச்சி பண்ணார்.
பிரகாஷ்ராஜ்
அதுக்கு நல்ல வரவேற்பு இருந்தது எல்லாத்து மத்தியிலையும். அதே மாதிரி நிறைய அரங்கங்கள் நடந்தது தனித்தனியாக.
ம்
பெண்களுடைய பிரச்சனை, சுற்றுச்சூழல் பிரச்சனை, விவசாயிகளுடைய பிரச்சனை, நில பிரச்சனை, பழங்குடி மக்களுடைய பிரச்சனை, தலித் மக்களுடைய பிரச்சனை, மீனவர்களுடைய பிரச்சனை, இந்த அடிப்படையில் நிறைய அரங்கங்கள் நடந்தது. நடந்து கடைசியாக வந்து நம்ம எப்படி இந்த உலகத்தை இன்னைக்கு காப்பாற்றுறது, குறிப்பாக இன்னைக்கு உலகம் வந்து நிறைய போர்களை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. பல நாடுகளில் ஒடுக்குமுறைங்கிறது பெரிய லெவல் நடந்துகிட்டு இருக்குது. குறிப்பாக பாலஸ்தீனம் போன்ற நாடுகளில் தொடர்ந்து படுகொலை நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் இந்த போருக்கு எதிராக பெரிய லெவலில் அங்கே வந்து குரல் கொடுக்கப்பட்டது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா உலகத்தை பூமியை சுரண்டுறது, குறிப்பாக மைனிங். இந்த பூமியில் இருக்கக்கூடிய மரம் செடி கொடி எல்லாம் அழிக்கிறது மட்டும் இல்லாமல் பூமியில் இருக்கக்கூடிய வளங்களை எப்படி வந்து முதலாளிகள் கொள்ளையடித்து அதனால என்னென்ன விளைவுகள்லாம் உருவாக்குது. ஒரு பக்கம் வளர்ச்சின்னு சொன்னாலும் கூட சுற்றுச்சூழல் அப்படிங்கிறது இன்றைக்கி ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு. குறிப்பாக இந்த கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்லுவோம், சுற்றுச்சூழல் மாசு. அது வந்து எப்போ வேணாலும் மழை பெய்யுது, எங்கே வேணாலும் இடிஞ்சு போகுது. நம்ம இங்கே கேரளாவில் சூரமலையில் நடந்த மாதிரி, இமயமலையில் நட நடக்கிற மாதிரி பூமி எப்போ என்ன நடக்கணும் யாராலையும் சொல்ல முடியாத அளவுக்கு இந்த வெப்பமாக பூமியுடைய வெப்பம் அப்படிங்கிறது அதிகரிச்சு. அதுக்கு என்ன காரணம், அதை எப்படி தடுப்பது? அப்போ நம்ம விவசாயத்தில் ஆரம்பித்து நம்முடைய தொழிற்சாலைகள்லேருந்து எல்லாமே இயற்கை சார்ந்து இருக்கணும் அப்படி பேசக்கூடியவர்கள், அது பேசுறது மட்டும் இல்லாமல் அதை நடைமுறையில் சாத்தியமாக்கிய பல்வேறு நாடுகள்லேருந்து வந்திருந்தாங்க. குறிப்பாக பிரசீல்லேருந்து, அதே மாதிரி கியூபாவிலேருந்து, வெனிசுலாவிலிருந்து, சில ஆப்பிரிக்க நாடுகள்லேருந்து அவங்க ரொம்ப வெற்றிகரமாக எப்படி இந்த உணவுக்கான இறையாமை அப்படிங்கிறத பண்ணியிருக்காங்கிறத அங்கே நேரடியாக பார்க்க முடிஞ்சுது. அப்போ அங்கே என்ன கருத்து குறிப்பாக முன்வைக்கப்பட்டது அப்படின்னா, இப்போ நம்ம எல்லாரும் வளர்ச்சி அப்படிங்கும்போது வெறும் வந்து பெரிய பெரிய ஆலைகள் கட்டுவது, பெரும் சாலைகள் போடுவது, பெரிய பெரிய கட்டடங்கள் வருவது, இதை தான் நமக்கு இன்றைக்கி வளர்ச்சியாக காட்டப்படுது. அப்படி அல்ல, ஒரு நாட்டில் ரொம்ப முக்கியமானது உணவு. அது ஆரோக்கியமான உணவு, சத்தான உணவு, விஷமில்லா உணவு. உணவு தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. அப்படிங்கிற அடிப்படையில் அந்தந்த நாட்டுக்குள்ளே இருக்கிற சூழலை, இயற்கை வளங்களை பயன்படுத்தி எப்படி வந்து விவசாயத்தில் ஈடுபடுவது அப்படிங்கிறத வெற்றிகரமாக பண்ணியிருந்தாங்க.
அதில் வந்து குறிப்பாக அவங்க வந்து உணவுக்கான இறையமா இறையாமைன்னு சொல்லும்போது முதல்ல உணவு, அதுக்கு உணவு இருந்தால் தான் நமக்கு சுகாதாரம் இருக்கும், நோய் நொடியெல்லாம் இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் மருத்துவம், அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு வந்து சில அடிப்படையான வசதிகள், இதெல்லாம் உள்ளடக்கி ஒரு மாற்று உலகம் அப்படிங்கிறத எப்படி நாம் கொண்டு வரணும். அப்போ இந்த உலகத்தை வந்து இன்றைக்கி சுரண்டக்கூடியவர்கள் அல்லது உலகத்தை இன்றைக்கி பேரழிவுக்கு உள்ளாக்கக்கூடியவர்கள்ட்ட இருந்து எப்படி இந்த பூமியை எப்படி உயிரினங்களை காப்பாற்றுறது அப்படிங்கிற விஷயமும் அதில் வந்து பேசப்பட்டது. ரொம்ப ஒரு அருமையான மாநாடு. கடைசியாக அதில் வந்து அந்த கண்டி டிக்ளரேஷன் அப்படின்ன மாதிரி ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பக்கத்தில் உலகம் முழுவதும் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை தொகுத்து ஒரு வெளியீடாக வெளியிட்டாங்க. அது வெளியிட்டது மட்டும் இல்லாமல் அதற்கான தொடர் செயல்பாடுகள் எப்படி உலகம் முழுவதும் உள்ளவர்கள் இணைந்து செயல்படுவது, குறிப்பாக அதில் ஐநா சபையில் பங்கெடுக்க பங்கு வகிக்கக்கூடியவர்கள், ஐநாவில் இந்த மாதிரி உலகத்தில் நடக்கக்கூடிய மனித உரிமை மீறல், சுற்றுச்சூழல் அழிவு, இந்த கிளைமேட் சேஞ்சுக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடியவர்களும் அதில் கலந்துக்கிட்டாங்க. அதனால் அது ஒரு முக்கியமான ஒரு மாநாடு. அந்த மாநாட்டில் நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் விவசாயிகளுடைய நிலை, அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய பழங்குடி மக்களுடைய நிலை, குறிப்பாக நாங்களாம் வாழக்கூடிய தோட்டத் தொழிலாளிகளுடைய நிலை, இதெல்லாம் நாங்கள் அதில் வந்து வலியுறுத்தினோம். அப்புறம் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அதில் குறிப்பாக வந்து பண்ண விஷயம், இலங்கை அப்படிங்கிறனால இலங்கையிலிருந்து கட்டாயப்படுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு ஒரு ஆறு லட்சம் பேரை சிரிமாவோ சாஸ்திரி ஒப்பந்தம்னு இந்தியாவுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. பல லட்சம் பேரை வந்து இலங்கையில் செட்டில் பண்ணியிருக்காங்க. அவருடைய வாழ்க்கை, அவருடைய மனித உரிமை எப்படி மீறப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத வலியுறுத்தி அந்த மாநாட்டில் நாங்கள் பல்வேறு விஷயங்களை வந்து பண்ணோம். அதுக்கு நல்ல வரவேற்பு வந்து கிடைச்சிது.
இப்போ அங்கே எட்டு நாள் மாநாடுங்கும்போது ஒவ்வொரு நாட்டிலிருந்து பல்வேறு பிரச்சனைகளை கொண்டு வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த பிரச்சனைகளில் நீங்கள் ரொம்ப வித்தியாசமாக நம்மளுக்கு ஆச்சரியப்படக்கூடிய அதிர்ச்சி தக்க விஷயங்கள் பரிமாறி இருப்பாங்கள்ல, அப்படி என்னெல்லாம் நடந்தது?
இல்லை, அதில் குறிப்பாக வந்து பாலஸ்தீனத்திலிருந்து பல பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க.
ஓ.
அப்போ அந்த காசாவில் நடக்கக்கூடிய அந்த மனித உரிமை மீறல், குறிப்பாக குழந்தைகள் உணவு இல்லாமல் குழந்தைகள் கொல்லப்படுறது, அது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை அந்த மாநாட்டில் வந்து ஏற்படுத்தினது.
ம் ம்
அப்போ நமக்கு அதை பார்க்கும்போது, ஏன்னா நமக்கு பக்கத்து நாடு இலங்கை, அந்த இலங்கையில் எப்படி மனித உரிமை வந்து ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இல்லைன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி எப்படி அங்கே நடந்ததோ அதே மாதிரி தான் பாலஸ்தீனத்துலேயும் நடந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடிஞ்சது.
ஓ ஓ
அதில் அந்த மாநாட்டில் இலங்கையில் நடந்த அந்த மனித உரிமை மீறல் அல்லது அந்த இன அழிப்பு, அது வந்து நாங்கள் வந்து அந்த மாநாட்டுக்குள்ளே நாங்கள் பெரும்பாலும் கொண்டு வர்றதுக்கு பெரிய முயற்சி வந்து பண்ணணும். அப்போ அது நமக்கு என்ன பட்டது அப்படின்னா வந்து இப்போ பாலஸ்தீன பிரச்சனை வந்து உலகம் முழுவதும் பேசப்படுது, பேசணும் அப்படிங்கிற மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஈழத்தில் நடந்த படுகொலை அது வந்து பெருசாக பேசப்படலை. அந்த மக்களுடைய துயரங்கள், அந்த மக்களுடைய வாழ்க்கை அது வந்து பேசப்படணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அதில் வந்து குரல் கொடுத்தோம். பல்வேறு விஷயங்கள் நாங்கள் முன்வைத்தோம். அதுக்கு நல்ல வரவேற்பு இருந்தது. அதே மாதிரி இலங்கை அந்த மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுடைய எதிர்கால வாழ்வுக்கு பல்வேறு நாடுகள் எப்படி உதவணும் அப்படிங்கிறத வலியுறுத்தணும். அதுக்கேற்றவாறு இலங்கையுடைய ஜனாதிபதியும் வந்து ஐநா சபையில் போய் வறுமை ஒட்டி தான் அவர் வறுமையை எப்படி உலகம் முழுவதும் ஒழிக்கிறது அப்படிங்கிறவிட்டு பேசியிருக்கிறார். அப்போ எங்களுடைய இந்த உலக மாநாட்டிலையும் கூட இலங்கை அரசு சார்பாக சில அமைச்சர்கள் வந்து கலந்து கொண்டார்கள். கலந்துக்கிட்டு அவர்களும் வலியுறுத்த என்னன்னா, உலகம் முழுவதும் மக்கள் வந்து போர் இல்லாமல், வறுமை இல்லாமல், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிற மாதிரி எப்படி நாம் இணைந்து செயல்பட முடியும் அப்படிங்கிற கருத்தை வந்து அவங்களும் வலியுறுத்தினாங்க. ஸோ அதனால்
இப்போ ம் இப்போ பாலஸ்தீனத்திலிருந்து வந்தவங்க வந்து சம் இன்சிடெண்ட் சொல்லி சொல்லியிருப்பாங்க இல்லையா, ரொம்ப உணர்வுபூர்வமான விஷயம், அப்படி உங்களை மனசை தைச்ச விஷயங்க ஏதாவது இருக்கா?
இல்லை, அதுதான் அவங்க வந்து அது உள்ளுக்குள்ளேயே அந்த மிஸ்டிக்கான்னு சொல்லும்போது நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி எப்படி வந்து அவங்க அவங்களுடைய வாழ்க்கையே வந்து தொடர்ந்து வந்து டெட் பாடி பார்க்குறது இருக்குல்ல, அது வந்து ஒரு நிகழ்ச்சியாக அதை போட்டாங்க.
ம் ம் ஓஹோ.
அது நமக்கு அப்படியே வந்து உள்ளே வந்து பதறும் பார்க்கும்போது, எப்படி வெறும் டெட் பாடியாக அங்கே கிடக்குது, யாராலையும் எதுவும் பண்ண முடியாத ஒரு சூழலுங்கிறது ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்துனுச்சு.
ம்
அதே மாதிரி வந்து ஆப்பிரிக்க நாடுகளில் அங்கே இருக்கக்கூடிய பழங்குடி மக்களை பல்வேறு ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கி அங்கே இருக்கக்கூடிய வளங்களை முதலாளிகள் வந்து உலக முதலாளிகள் போட்டி போட்டு கொள்ளையடிக்கிற அந்த சம்பவங்களை சில பேர் வந்து வெளிப்படுத்தினாங்க.
ம்
அதுவும் ரொம்ப ஒரு பெரிய நமக்கு வந்து ஒரு பெரிய ஆச்சரியத்தை உள்ளாக்குற மாதிரி இருந்தது. அந்த மாதிரி பல்வேறு நாடுகள் அவரவர் நாட்டுகளில் என்ன நடக்குதுங்கிறத வெளிப்படுத்தினாங்க. இந்த மாதிரி மட்டும் இல்லாமல் சில நாடுகளில் வெற்றிகரமாக எல்லாரும் சமமாக வாழ்கிறது, எல்லாரும் சா அந்த உணவுக்கான எந்த பஞ்சமும் இல்லாமல் வாழக்கூடிய அந்த சூழலை உருவாக்கி இருக்கக்கூடிய நாடுகளில் இருக்கவங்களும் வந்திருந்தாங்க. குறிப்பாக கியூபா போன்ற நாடுகள்ல இருந்து.
ம்
அப்போ அவங்க வந்து எப்படி ஒரு அமைதியான வாழ்க்கை, சுகாதாரத்தில், வீடு அமைப்பில், இல்லைன்னா அந்த நாட்டுடைய வளர்ச்சியில் எப்படி முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க, அவர்களுக்கு எப்படி அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடுகள் எப்படி ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது, அதையும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அது இருந்தது.
இப்போது இப்போ கியூபானா கியூபாவில் எ எந்த இஷ்யூ இன்னைக்கு பிரதானமாக பேசப்படுது?
ஒவ்வொரு நாடுகள்லையும் பிரதானமாக பேசப்படக்கூடிய முக்கியமான அம்சங்கள் ஏதாவது விவாதிக்கப்பட்டதா?
ரொம்ப முக்கியமான அம்சம் அப்படிங்கிறது இந்த உலக வெப்பமாகுதல் அப்படிங்கிறது தான்.
ம்.
ஏன்னா இன்றைக்கி ஒரு பெரிய த்ரெட்டன் அப்படிங்கிறது, நீங்கள் என்னதான் நம்ம அளவில் நம்ம பண்ணினாலும் கூட இந்த உலகத்தை கொள்ளையடிக்கக்கூடியவர்கள் உலக முதலாளிகள் பண்ணுற செயலால் பூமி வந்து எப்போ என்ன நடக்குன்னு யாருக்கும் சொல்ல முடியாது. அப்போ இயற்கையுடைய சீற்றம் அப்படிங்கிறது எல்லா நாடுகளையும் பெரிய அளவில் பாதிக்குது. அப்போ அது ஒரு அதை எப்படி தடுப்பது? அப்போ அது அதுக்கு அந்த உலகத்தை இன்னைக்கு வந்து இந்த மாதிரி சீரழிக்கக்கூடியவர்களுக்கு எதிரான போராட்டங்களை ஒரு சர்வதேச அளவில் எப்படி வலுப்படுத்துவது, ஐநா போன்ற அமைப்புகளில் இதை எப்படி ஒரு பெரிய லெவலில் முக்கியத்துவம் கொடுத்து பேச வைப்பது, அந்த மாதிரி நடந்தது. அது
இந்தியாவை ஒப்பிடும்போது இந்தியாவோட ஒப்பிடும்போது பிற நாடுகள் எந்த அளவுக்கு இதில் வந்து விழிப்புணர்வு வந்திருக்கிறது, ஏதாவது வருதா அதில்?
இல்லை, இப்போ இந்தியாவை விட பெரிய லெவலில் வந்து விழிப்புணர்வு வந்த நாடுகள் அதில் வந்திருந்தாங்க.
ம் ம்.
இந்தியாவிலையும் இப்போ இயற்கை விவசாயம் அதெல்லாம் முயற்சி பண்ணுறாங்க. அரசாங்கங்கள் பெருசாக அதெல்லாம் கண்டுக்கல நம்ம ஊரில். ஆனால் பல நாடுகளில் அந்த நாட்டு அரசாங்கம் அதுக்கு முழு ஆதரவு வந்து கொடுக்குறாங்க.
அரசாங்கமே இப்போ
ஸோ அது வந்து நம்ம இன்னும் அதை பார்த்து நம்முடைய முறையெல்லாம் மாற்ற வேண்டியிருக்கு.
ம் ம்.
நம்மளும் இப்போ இந்தியாவில் என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா, நமக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது பெரும் எட்டு வழி அல்லது பத்து வழி சாலை, நிறைய ஏர்போர்ட்டை விஸ்தரிக்கிறது, இல்லைன்னா நிறைய பெரிய பெரிய பில்டிங் வாரது, இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் வெளிநாட்டிலேருந்து வாரது, அதை தான் நம்ம வளர்ச்சியாக பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி தான் நமக்கு இருக்குது. நம்ம நாட்டில் எல்லா வளங்களும் இருக்கக்கூடிய ஒரு நாடு. நம்ம வந்து இந்த உணவு இறையாமையில் ஒரு எப்படி மகாத்மா காந்தி சொன்னார், உலகளவில் யோசித்து உன்னளவில் செயல்படுன மாதிரி நம்ம நாட்டுடைய வளங்களை மையப்படுத்தினோம்னா உலகிக்க ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம இருக்க முடியும்.
இந்த மாநாடு ஒட்டுமொத்த உலகுக்கு சொல்கிற செய்தி என்ன, நம்மளுக்கு சொல்கிற செய்தி என்ன?
இல்லை, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒடுக்கப்படக்கூடிய மக்கள் ஒன்றா சேரணும். நம்மளை ஒடுக்கக்கூடியவர்களுக்கு எதிராக ஒரு நாடு அல்ல, எல்லா நாடுகளும் இணைந்து கைகோத்து நம்ம வந்து செயல்படணும் அப்படிங்கிறது தான் இந்த மாநாடு வந்து முக்கியமான அம்சமாக வச்சு.